வவுனியா உளுக்குளம் ஸ்ரீ சுமன வித்தியாலயத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதன் காரணமாக மாணவர்களுக்கு கற்றல் செயற்பாடுகள் போதிய அளவில் இடம்பெறுவதில்லை எனவும் தெரிவித்து பெற்றோர்கள் பாடசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது ஆசிரியர்களை நியமிக்க கோரியும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாத வகையில் செயற்பட கோரியும் பதாதைகளை தாங்கியிருந்தனர். சுமார் 1.5 மணி நேரமாக இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல பெற்றோர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலையில் தரம் 1 தொடக்கம் 13 வரை மாணவர்கள் படிக்கின்றார்கள். இதிலே இப்போ கணிதமும் விஞ்ஞானமும் ஆங்கிலத்துக்கும் ஆசிரியர்கள் இல்லை. அதே மாதிரி இந்த பாடசாலையில் அந்தந்த பாடத்திற்குரிய ஆசிரியர்கள் இல்லை. வேறு வேறு அந்தந்த ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தினால் வேறு வேறு படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் வந்து 2 பாடம் 3 பாடமாக படிப்பிக்கின்றார்கள். அதனால் இந்த பாடசாலையில் இப்பொழுது கணித ஆசிரியரும் ஆங்கில ஆசிரியரும் விஞ்ஞான ஆசிரியரும் உடனடியாக தேவைப்படுவதனால் நாங்கள் நேற்று வலய கல்வி பணிமனைக்கு சென்றிருந்தோம். அங்கு மேடமிடம் கதைத்த போது தற்போது ஆசிரியர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த பாடசாலையில் கணிதம் 2 கிழமையாக ஆசிரியர்கள் இல்லை. பிள்ளைகள் அந்த பாட நேரத்துக்கு வெளியே சென்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல ஆசிரியர்கள் எல்லாரையும் வேற வேற சிங்கள பாடசாலைகளுக்கு அனுப்பிவிட்டு இந்த பாடசாலையிலே கணிதத்துக்கும் விஞ்ஞானத்திற்கும் ஆங்கிலத்திற்கும் சிறந்த ஆசிரியர்கள் இல்லை. அதனால் இந்த பாடசாலையில் உள்ள நல்ல தரமான மாணவர்கள் அனைவரையும் வெளி பாடசாலைக்கு அழைத்து செல்லுகின்றனர். இந்த பாடசாலையில் தரமான மாணவர்கள் இல்லை. இப்பொழுது மாணவர்கள் எல்லாம் வெளியே சென்றதனால் இருக்கிற மாணவர்களுக்கும் ஆசிரியர்கள் இல்லை. அப்படியாக நிலை வரும் பொழுது இந்த பாடசாலை மூட வேண்டிய கட்டத்தில் உள்ளது. அதனால் தயவு செய்து எங்கள் பாடசாலைக்கு கணித ஆசிரியரும் ஆங்கில ஆசிரியர்களும் விஞ்ஞான ஆசிரியரையும் உடனடியாக தந்துவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கல்வி பணி.
காட்டு யானைகளினால் மக்களின் வாழ்வாதாரம் அழிவுக்குள்ளாகியுள்ளது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சம்புகுளம் மற்றும் நாவல் நகர் பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறு அழிவுகளை ஏற்படுத்தி வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இரவு வேளைகளில் மக்கள் குடியிருப்புகளுக்குள் வரும் யானைகள் மறுநாள் காலை வரை மக்கள் குடியிருப்புகளில் இருக்கும் வாழ்வாதாரங்களை அழித்து வருவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக தனிமையில் இருப்பவர்கள் மற்றும் முதியவர்கள் தமது வீடுகளை விட்டு வெளியேறி இரவு வேளைகளில் அயலவர்கள் வீடுகளில் தஞ்சமடைவதும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் இரவும் மக்கள் குடியிருப்புகளில் காட்டு யானை புகுந்து 20க்கும் மேற்பட்ட தென்னை மற்றும் 40க்கும் மேற்பட்ட வாழைகளை அழித்து பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இப்பகுதிகளில் தொடர்ச்சியாக மக்கள் வாழ்வாதாரங்களை அழிப்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கின்றனர். யானையை துரத்துவதற்காக முயன்ற மக்களை மீண்டும் யானை துரத்தியுள்ளதாகவும் இதன் போது ஒருவரது வீட்டு கதவை யானை உடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் வாழும் மக்கள் தொடர்ச்சியாக காட்டு யானைகளால் பாதிக்கப்படுவதாகவும் தமது பகுதிக்கு நிரந்தரமான ஒரு யானை வேலியை அமைத்து தந்து எமது உயிர்களையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்வர வேண்டும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். நான் இந்த கல்மட நகர் ஜிஎஸ் பிரிவு 53வது ஜிஎஸ் பிரிவுக்குள்ளே இருந்து கதைக்கிறேன். நான் நாவல் நகர் ரங்கங்குடியிருப்பு இரு கிராமங்களுக்கும் ஒரு ஆர்டிஎஸ் தலைவராக இருக்கிறேன். இங்கே யானை தொல்லை இப்போ ஒரு 5-6 வருஷமாக துவக்கம் பெரிய ஒரு கஷ்டமான நிலப்பாடில் கிடக்கு. நாங்கள் ரங்கங்குடியிருப்பு மக்கள் எல்லாம் எங்களோட மக்கள் எல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று சமர்ப்பிச்சிருந்த நாங்கள். அதுக்கும் என்ன ஒரு நடவடிக்கை செய்யலை. இப்போவும் கிராமம் கிராமமாக இரவில் வந்து ஒரே அட்டகாசம் யானை. ராத்திரியெல்லாம் ரங்கங்குடியிருப்பு ஃபுல்லாக அங்கே யானைன்ற பிரச்சனை, விடிய விடிய யானைன்ற பிரச்சனை. அதை விட இங்கே யானை வந்து எங்களை ஒரு நித்திர கொள்ளையில்லாத நிலப்பாட்டுக்கு வந்து அடிக்கும். இங்கே இதில் வந்து ராத்திரி நிற்கிது யானை. இந்த யானைக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு 5 மீட்டர் தூரம் வரும். இந்த வீட்டுக்காரிக்கு வந்து ஒரு கணவன் இல்லை, அதோட பிள்ளைகள் இல்லை, தனியாக தான் இந்த மனுஷி இதில் இருந்து வாழுது. இந்த மனுஷி சத்தம் கூடி போடலை யானை நின்றதால். என்னென்னா யானை திறத்துது ஆக்கலை. இப்படி யானை நிலப்பாடு இங்கே இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னம் எங்களுக்கு மட்டக்களப்பிலேருந்து கௌரவ அமைச்சர் புள்ளியான் சார் வந்திருந்தவர். அவர்கிட்ட நான் பல கேள்விகள் கேட்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், நீங்கள் வீதி அபிவிருத்தி திணைக்கள அமைச்சராக இருக்கிறீங்கள், ஏன் ஒரு சம்பந்தப்பட்ட அமைச்சரோட காய்ச்சி இந்த மட்டக்களப்பில் 156 பேரை யானையை மிதித்து கொண்டிருக்கு, அவர்களுக்கு ஒரு யானை வேலி அமைச்சு கொடுக்க தெரியாதா? இப்போ நீங்கள் வாரத்துக்கு முதல் நாளும் கழிப்பறை போனோன்னா 14 வயது பொம்பளை பிள்ளைய யானை உலக்கி கொண்டிருக்கு. சம்மந்தப்பட்ட அமைச்சரோட காய்ச்சி ஒரு யானை வேலி போட்டு கொடுக்க தெரியாதா உங்களுக்கு? ஒரு உயிருக்கு மரியாதை இல்லை, புற இனத்துக்கு நீங்கள் கிராமம் கிராமம் வாரீங்களோன்னு அவர்கிட்ட நேரடியாக கேட்டிருக்கிறேன். அவர்கள் இல்லை இல்லை நாங்கள் யானை வேலி அமைச்சு தரோம், நீங்கள் அதுக்கு யோகிக்க வேண்டாம்னு சொன்னால், அப்போ எங்களோட கண்டாவள பிரதேச செயலாளர் எங்களுக்கு சொன்னார் ஒரு கதை உண்டு. யானை வேலி வந்திருக்கு உங்களுக்கு, இந்த கல்மட நகருக்குரிய காசு தான் வந்திருக்கு, இது 2 கிராமத்துக்கு ஒன்றாக அமைக்கிற வேலி, கரைச்சி பிரதேசம் கிளிநொச்சி மாவட்டம் அதுக்கும் வருகுது இந்த வேலி. ஆனபடியாக அங்கே காசு வரையில் எங்களோட கண்டாவள பிரதேசத்துக்கு காசு வந்திருக்கு. வந்த உடனே தான் அதை அமைச்சு தரணுன்ட்டு தான் பொறுப்படுத்திருக்கிறார். ஆனால் இங்கே மக்கள் யானை தொல்லையால் சாகணும். யானை வடி கேட்க இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னம் ஜிஎஸ்ன்ற கடிதம் ஒன்று எழுதி கொண்டு, நான் கடிதம் எழுதி ஜிஎஸ்கிட்ட சைன் பண்ணி வனவள ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு போயிருந்தேன். நான் எங்களோட ராவண ரங்கங்குடியிருப்பு மக்களுக்குரிய இவ்வளோ ஒரு யானையால் ஒரு தொல்லை இருக்குது, எங்களுக்கு யானை மடி அந்த துவங்காண்டு. ஆனால் அங்கே இருந்து என்ன திருப்பி அனுப்பினவ, நாங்கள் ஏஜியோட பாரப்படுத்துகிறோம், நீங்கள் ஏஜியோட வேணுங்க கொண்டு. பிறகு ஒரு 2 மாதத்துக்கு பிறகு ஜிஎஸ் ஊடாக எங்களுக்கு ஒரு 5-5 படி கிடைச்சது. ஒரு நாளைக்கு வேணும் 15 படி 20 படி. நாங்கள் யானைக்கு அது யானை காதும் கேட்காது, என்ன தெரியாது. எப்படி வெடி கொளுத்தி போட்டாலும் ரெண்டு பார்த்துன்னு இருக்கு. ஆக்களை திரத்துது வச்சு லைட் டோச் பிடிச்சி பார்க்கல. நாங்கள் யானை எங்கே நீங்கள் டோச் பிடிச்சா ஆக்களை திரத்தின்னு அடிக்கிறதுக்கு. அன்றைய பாருங்கள், திரத்தின்னு வந்து அடித்து அந்த கேட்டெல்லாம் புட்டு போட்டு பறந்து போச்சு. நாங்கள் ஓடி வேறு ஒரு வீட்டுக்கு பூந்துட்டோம்.